உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். பனங்கருப்பட்டி சித்த மருத்துவத்தில் எவ்வாறு பயன்படுகிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். சித்த மருத்துவத்தின் பொதுமக்கள் வந்து பனங்கருப்பட்டி அதிகமாக எதற்கெல்லாம் பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். Magnesium, potassium, phosphorus, iron, calcium போன்ற நிறைய சத்துக்கள் வந்து இதில் இருக்குது. கொட்டி கிடக்கிறது இந்த பனங்கருப்பட்டியில். இந்த பனங்கருப்பட்டியின் தன்மை என்னென்னு கேட்டிங்கன்னா, உடலை வந்து குளிர்ச்சிப்படுத்தக்கூடியது இந்த பனங்கருப்பட்டி. பனங்கருப்பட்டி, பனை வெல்லம், கருப்பட்டி அப்படின்னு இதுக்கு நிறைய பெயர்கள்லாம் இருக்குது. இது கருப்பட்டின்றது போக கற்பக்கட்டி அப்படின்னே சொல்லலாம். அதாவது கற்ப மருந்து, சித்த மருத்துவத்தில் கற்ப மருந்து சாப்பிட்றோம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த கற்ப மருந்துக்கு இணையான ஒரு கற்ப கட்டியை தான் ஒரு மறைமொழியாக கருப்பட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பனை வெல்லம் சொல்கிறாங்க. அப்படி இந்த பனை வெல்லம், பனம் கருப்பட்டி, இந்த கற்ப கட்டினுடைய தன்மைகள் என்னன்றதை பார்த்தாலும் நம்ம உடல் குளிர்ச்சியாகக்கூடியது. குழந்தைகள் வந்து உடம்பு ரொம்ப மெலிந்தவங்களுக்கு, எலும்பு கூடலாம் எலும்பு தூக்கிட்டு எலும்பு தேடுறவங்களுக்கெல்லாம் இந்த பனங்கருப்பட்டியை நம்ம உளுந்தங்களியோடு சேர்த்து நம்ம தயார் செய்து கொடுக்குறப்ப உடல் வளர்ச்சியும் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகி உடல் குழு குழு என்று வளரக்கூடிய தன்மையை இது கொடுக்கக்கூடியது. பருத்தி பால்லையும் அதை வந்து நிறையா சேர்ப்பாங்க. அப்போ பருத்தி விதையை வாங்கிட்டு வந்து நைட்டு ஊற வச்சு காலையில் அதனுடைய பூச்சி கீச்சியெல்லாம் எடுத்துகிட்டு நல்ல விதையெல்லாம் மட்டும் எடுத்து ஆட்டி அதனுடைய பால் எடுத்து அந்த பால் தேவையான அளவு இந்த பனங்கருப்பட்டியை நம்ம கலந்து குடிச்சு வர்றப்ப உடல் ஆரோக்கியமாகவும் சர்க்கரை வியாதி கட்டுப்படும். சர்க்கரை வியாதிக்காரங்க, சுகர் பேஷண்ட்டு, டயபெட்டிஸ் பேஷண்ட்டுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா சுகர் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த பனங்கருப்பட்டி வந்து நம்ம அளவாக சாப்பிட்டோம் அப்படின்னா சுகர் குணமாகும் அப்படின்னு ரிசர்ச் ஆய்வுகள் சொல்லுகிறது. அப்போ சுகரே சாப்பிடக்கூடாதுன்றவங்க கூட இந்த சுகரை நம்ம அளவாக சாப்பிட்றப்ப டயபெட்டிஸ் பேஷண்ட்டுக்கு எந்த பாதிப்பும் வர்றதில்ல, சுகர் மாற்றாக குணமாகும், ஒரு நல்ல தன்மையை உண்டு பண்ணுது. அது மாதிரி பருத்தி பாலில் நம்ம சரியளவு வச்சு சாப்பிட்டு வரப்ப பருத்தி கொட்டை புண்ணாக்கு, அப்போ பருத்தி கொட்டை வந்து நம்ம மாட்டுக்கு வந்து நிறையா வச்சுட்டு வருவாங்க. காளை மாடுகளுக்கு வீட்டில் வந்து உழுகிறதுக்கு, இல்லை தோட்டத்தில் வேலைக்காக பயன்படுத்தக்கூடிய மாடுகளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த பருத்தி கொட்டை வைப்பாங்க. இப்போ பருத்தி கொட்டை வைக்கிறப்ப அந்த மாடுகளை பார்த்திங்கன்னா நல்லா கொழு கொழுன்னு நல்லா அழகாக எலும்பு எலும்பு தெரியாமல் நல்லா வலுவலுன்னு நீட்டாக வளரும். அந்த அளவுக்கு ஒரு ஊக்கத்தையும் ஊட்டத்தையும் கொடுக்கக்கூடியது தான் அந்த பருத்தி கொட்டை. அப்போ பருத்தி கொட்டையினுடைய பாலை எடுத்து இந்த 300 வகைக்கு மேலாகக்கூடிய ஒரு நல்ல சத்துள்ள பொருளாக கருதக்கூடிய இந்த பனம் கருப்பட்டியும் சேர்த்து நம்ம சாப்பிட்டு வரப்ப குழந்தைகளோட உடல் ஆரோக்கியமாக இருக்கும், அழகாகவும் இருக்கும், நல்லா அறிவான குழந்தையாகவும் ஸ்போர்ட்ஸு, நிறைய ஓட்டப்பந்தயம், இந்த மாதிரி நல்லா சுறுசுறுப்பாக ஆரோக்கியமாக வளர்றதுக்கு ஒரு நல்ல இந்த பனங்கருப்பட்டியை நம்ம பயன்படுத்தி பருத்தி பால் கூட சேர்த்து பயன்படுத்தி நம்ம சாப்பிட்லாம். அது கூட ஏலக்காய் அதெல்லாம் போட்டு நம்ம பருத்தி பால் தயாரிக்கிற மெத்தட்லேயும் தயாரிக்கலாம். இல்லை எளிமையாக தயாரிக்கிறனாலும் நம்ம தயாரிச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பருத்தி பால் எடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம தேவையான அளவு அந்த பனை வெல்லத்தை நம்ம சேர்த்து சாப்பிட்லாம். மூன்றாவதாக நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, குழந்தைகள் வந்து நம்ம வீட்டில் பெரிய பொண்ணாயிட்டாங்கன்னா அந்த பெண்களுக்கு வந்து பனங்கருப்பட்டி, உளுந்து, இதை உளுந்து கூட சேர்த்து பயன்படுத்தலாம். அப்போ உளுந்து கூட சேர்த்து உளுந்தங்களி கிண்டி இந்த பனை வெல்லம் சேர்த்து கொடுக்குறப்ப கால்சியம் சத்து அதிகமாகி கருப்பை, உடல் எலும்பு அந்த குழந்தைகளுக்கு நல்ல ஸ்ட்ராங்காகவும் வலுவாகவும் ஆகிறதுக்காக இன்று வரை வழக்கத்தில் உள்ளது. மிக ஒரு அருமருந்தாக பயன்படுகிறது. பெண்கள் ருதுவாகிவிட்டால், பெரிய பொண்களாகிவிட்டால் அப்பொழுது இதை வந்து இந்த கருப்பட்டி உளுந்தங்களை செஞ்சு ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. உடம்பு நல்லா ஜம்முன்னு ஏறதுக்கும் உடலில் கர்ப்பப்பை, எலும்பு, தசை நார்கள், நரம்பு மண்டலங்கள் பூரா வலுப்பெற்று நல்லா ஸ்ட்ராங்காக வரக்கூடிய பெண்களுக்கு இப்போ சின்ன பசங்களாக இருந்தாலும் பெரிய பசங்களாக இருந்தாலும் பெரிய பெரிய பசங்களாகிட்டாங்கன்னா தண்ணி தூக்கிட்டு போவாங்க. பெண்களுக்கு வந்து வேலை வந்து அதிகம் இல்லை அந்த தமிழ்நாட்டில். இப்போ வந்து பெண்களுக்கு வந்து முன்னாடி இருந்தே பார்த்திங்கன்னா பெண்கள் வந்து நிறைய வேலை செய்வாங்க. வீட்டில் சமைக்கிறது, ரொம்ப தூரம் போய் தண்ணி எடுத்துகிட்டு வர்றது. அப்போ உடம்பு வந்து பெண்களுக்கு வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் இவ்வளோ வேலை, துணி துவைக்கிறது, இந்த மாதிரி நிறைய வேலைகள்லாம், இடுப்பு வலி, கை கால் வலியெல்லாம் வரும். அப்போ அந்த உளுந்தும் இந்த பனங்கருப்பட்டியும் செஞ்சு நம்ம கொடுக்குறப்ப உடல் வலுவாகவும் ஸ்ட்ராங்காகவும், கால்சியம் சத்து வரதுனால மூட்டு வலி, கை கால் வலி இதெல்லாம் எதுவும் வராது. எலும்பு நல்லா பலப்பட்டு ஸ்ட்ராங்காக இருக்கும். கருப்பை நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். உடல் உள் உறுப்புகளை வந்து நல்லா ஸ்ட்ராங் படுத்துனால இதை வந்து குழந்தைகள் வந்து பெரிய பொண்ணாயிட்டால் அதை வந்து பயன்படுத்துகிறாங்க. அடுத்தது எதுக்கு பயன்படுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த பனங்கருப்பட்டி எள் இதே பெண்களுக்கு தான் மாதவிடாய் கால சுழற்சி வந்து தள்ளி தள்ளி போகுது, கரெக்டாக வரல அப்படிங்கிறப்ப இதை வந்து ஒரு 48 நாளைக்கு எள்ளு கூட சேர்த்து நம்ம தொடர்ந்து சாப்பிட்டு வர்றப்ப ஒரு ஒரு உருண்டை சாப்பிட்லாம். மாதவிடாய் ஆகாதப்பவே நம்ம சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா கரெக்டான டைமில் வந்து மாதவிடாய் ஆகும். கழிவுகள் எல்லாம் வெளியேறி கருப்பை சுத்தமாகி வலுவடைந்து குழந்தை பேரின்மை நீக்கி குழந்தை பேர் உண்டாகிறதுக்கு உண்டான தன்மையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. இந்த எள்ளும் இந்த கருப்பட்டியை சேர்ந்து பயன்படுத்துகிறப்ப இப்படி எண்ணற்ற நோய்களுக்கு இந்த கருப்பட்டியை நம்ம துணை மருந்தாக பயன்படுத்தி நிறைய நோய்களை குணமாக்கக்கூடிய ஒரு அற்புத ஒரு பனங்கருப்பட்டியை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் என்ன மருத்துவம் சொல்கிறது உங்களுக்கு கரெக்டாக புரியும். லேகியங்கள் செய்கிறதுக்கும் நிறைய வந்து மெழுகுகள் செய்கிறக்கும் நிறைய பயன்படுத்தக்கூடிய ஒரு இந்த பனங்கருப்பட்டி சித்த மருத்துவத்தில் பயன்படுது. ஃபைல்ஸ் வந்து குணமாகணும் அப்படின்னா 100 கிராம் ஓமத்தை வந்து வறுத்து நல்லா புடச்சி அதனுடைய மேலே இருக்க உமியெல்லாம் நீக்கிட்டு அதை இடித்து, அது ஒரு பங்குன்னா இது வந்து 2 பங்கு பனங்கருப்பட்டி சேர்த்து இடித்து நல்லா மெழுகு மாதிரி எடுத்து வச்சுட்டு நீங்கள் காலை மாலை ஒரு நெல்லிக்காய் அளவு சாப்பிட்டு வரப்போ ஃபைல்ஸ் எப்பேற்பட்ட ஃபைல்ஸாக இருந்தாலும் மிக விரைவில் குணமாகும். ஃபைல்ஸே உங்களுக்கு வாழ்க்கையில் திரும்ப வராத அளவுக்கு கூட ஏற்படுத்தும். நம்ம தொடர்ந்து மலச்சிக்கல் இல்லாமல் நம்ம இந்த உடலை வந்து குடலையும் உடலையும் பத்திரமா பாதுகாத்து வர்றப்ப உடல் ஹீட்டை வந்து தணித்து ரத்தம் மூலம் 9 வகையான மூலங்களையும் குணமாக்கக்கூடிய தன்மை இந்த ஓமத்து கூட கருப்பட்டியை சேர்ந்து இடித்து நம்ம ரெடி பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்னா ஃபைல்ஸை குணமாக்கக்கூடிய தன்மை இருக்குது. சுகருக்கு நம்ம அதை பனங்கருப்பட்டியை டெய்லி 5-5 கிராம் நம்ம சாப்பிட்டு வரணும். 5 கிராம் சாப்பிட்றப்ப நார்மலாக இருக்கவங்க ஒரு 5 கிராம்னா சுகர் இருக்கிறவங்க ஒரு 2 கிராம் இந்த மாதிரி நம்ம கம்மியான அளவு சாப்பிட்டு வரப்ப இனிப்பே சாப்பிட முடியாமல் இருக்கிறப்ப இதை வந்து ராகி மாவு இருக்குது பார்த்தீங்களா, அந்த ராகி மாவில் புட்டு செஞ்சு சாப்பிட்டு வர்றப்ப சுகர் வந்து கட்டுக்குள் இருக்கும். ராகி மாவுனுடைய தன்மை என்னென்னு கேட்டிங்கன்னா யூரின், அதாவது தண்ணியாக இருக்கக்கூடியதை கெட்டிப்படுத்தக்கூடியது, ஓடும் திரவங்களை நிறுத்தும் தன்மை உடையது அது. அப்போ இந்த ராகி வந்து சுகர் பேஷண்ட்டுக்கெல்லாம் ஏன் ராகி மாவு சாப்பிட சொல்கிறாங்க அப்படின்னா யூரின் வந்து அவங்களுக்கு அடிக்கடி போயிட்டே இருக்கும். அந்த யூரின் அடிக்கடி போகிறத நிறுத்தக்கூடியது ராகி. அந்த ராகி கூட இந்த பனைங்கருப்பட்டியை நம்ம சேர்த்து சாப்பிட்றப்ப சுகர் கட்டுக்குள்ளே இருக்கும், அவங்களுக்கு வேறு எந்த பிரச்சனையும் வராது, உடம்பு வந்து நல்லா ஆரோக்கியமாகும். சுகர் பேஷண்ட்டுக்கு அடிக்கடி யூரின் வரும், உடம்பு வந்து ரொம்ப டயர்டாக இருக்கும், நரம்பு மண்டலங்கள் பலகீனமாக இருக்கும், கால்சியம் சத்து கம்மியாக இருக்கும், புரோட்டீன் வந்து யூரினில் அதிகம் போகிற மாதிரி இருக்கும். அதுக்கெல்லாம் அந்த புரோட்டீன் யூரின் போகிறதா அந்த கிட்னி சம்மந்தமான பிரச்சனைகள்லாம் நல்லா குளிர்ச்சிப்படுத்தி அந்த ஏரியாவில் யூரினில் புரோட்டீன் போகிறது இதெல்லாம் நிறுத்தக்கூடிய தன்மை இதுக்கு இருக்குது. அதே மாதிரி எள்ளு கூடவும் சேர்த்து எள்ளு புட்டு செஞ்சு சாப்பிட்லாம். சுகர் பேஷண்ட்டு நல்லா கேட்கும். இப்போ எள்ளை வந்து நார்மலாக இடித்து நம்ம புட்டை வைக்கிற மாதிரி அதுக்கு 2 பங்கு பனங்கருப்பட்டி சேர்த்து புட்டை வச்சு நம்ம சுகர் பேஷண்ட்டு டயபெட்டிஸ் பேஷண்ட்டுக்கெல்லாம் வந்து நம்ம சாப்பிட்டு வரப்போ உடலுக்கும் ஆரோக்கியம், சுகரையும் கட்டுப்படுத்தும், உடல் தளர்ச்சி நீங்கும், நரம்பு தளர்ச்சி, உடல் பலகீனம், அடிக்கடி யூரின் போகிறத நிறுத்தும், உடலுக்கு நல்ல ஆரோக்கியமும் புத்துணர்வையும் தரக்கூடியது ஒரு அற்புதமான உணவு இது. அப்படி இந்த பனங்கருப்பட்டியை நம்ம பயன்படுத்தலாம். இதே மாதிரி எண்ணற்ற நோய்களுக்கு நம்ம பயன்படுத்தலாம். உடலை வலிமையாக்கவும் உடல் உள்ளுறுப்புகளை பலமாக்குவதற்கும் இந்த பனங்கருப்பட்டி பயன்படுகிறது.
நிறைய சித்த மருத்துவத்தில் லேகியங்களுக்குன்ற இப்போ சர்க்கரை பயன்படுத்தக்கூடிய இடத்துல பூராமே நம்ம பனங்கருப்பட்டி சேர்த்து செஞ்சோம் அப்படின்னா மருந்து இரட்டிப்பு பலன்களை கொடுக்கிறது. இது வந்து ஒரு ரகசிய முறை, நிறைய வைத்தியர்கள் பயன்படுத்துகிறாங்க. ஆனால் இதனுடைய விலை அதிகம்தான், ஆனால் அதனுடைய பலன்கள் அதிகம். அதுக்கு தகுந்த மாதிரி அந்த லேகியத்தினுடைய தன்மை இருக்கும். ஏன்னா கால்சியம் தான் இன்றைக்கி வந்து உடம்பு எலும்புகள் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னா, ஒரு கட்டடம் ஸ்ட்ராங்காக நிற்கணும் அப்படின்னா எலும்பு ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டும்தான் கட்டடம் ஸ்ட்ராங்காக நிற்கும். அப்படி நிற்கிறப்போ எலும்புகளை வந்து பலப்படுத்தக்கூடியது. எலும்பு உடஞ்சிருச்சு அப்படின்னா அந்த பனங்கருப்பட்டியை நம்ம வந்து தொடர்ந்து டீயோ இல்லை காப்பியோ நம்ம அது மாதிரி சாப்பிட்டு வரப்போ, பனங்கருப்பட்டியை தொடர்ந்து எடுத்து வரப்போ இதில் கால்சியம், மினரல், விட்டமின் நிறைய சத்துக்கள், பாஸ்பரஸ்லாம் இருக்குது. அப்போ அதில் அதிக கண்டென்ட் வந்து கால்சியம் தான் இருக்குது. அந்த இப்போ கால்சியம் வந்து நம்ம உடம்பு எலும்பு உடஞ்சிச்சு அப்படின்னா அதை தடுத்து நிறுத்துறதுக்கும் அந்த உடஞ்ச எலும்பு ஒன்று சேர்க்குறதுக்கும் ஒரு நல்ல மருந்தாக அது பயன்படுகிறது கால்சியம் சத்துக்கு. நான் ஒரு பனை மரம் ஏறுறவரை போய் பார்த்தேன். அவன் பார்த்தப்ப ஒருத்தருக்கு அவருக்கு வந்து 108 வயசு இருக்கும் அப்படின்னாரு அவங்க அப்பாவுக்கு. ஆனால் இப்போ அவர் பனை மரம் ஏறுறதில்ல. அவர் வந்து ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி தான் ஒரு காரில் அவர் அடித்து இது தூக்கிட்டாங்க. அப்போ அடித்து போய் உருண்டு கீழே விழுந்த போட அவர் ஒரு எலும்பு கூட உடையலை, அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அதனுடைய காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் பனையும் தொழில் பண்ணுறதுனாலையும் பனங்கருப்பட்டி பனை சார்ந்த பொருட்களை வந்து நாங்கள் நிறைய யூஸ் பண்ணுறதுனாலையும் எங்களுக்கு அந்த அளவுக்கு அவருக்கு வந்து எந்த பாதிப்புமே இல்லை. இல்லை மற்ற சாதாரணமாக இருந்தால் அந்த எலும்புகள்லாம் உடஞ்சிருக்கும், ஏகப்பட்ட பாதிப்பு ஏற்பட்டிருக்கும் அப்படின்னு சொன்னார். அப்போ எலும்புகளுக்கு வலு சேர்க்கக்கூடிய விதத்தில் முக்கிய பங்கு வகிக்கிறது பனங்கருப்பட்டி. அப்போது எலும்பு உடஞ்சிருக்குது, ஜவ்வு ப்ராப்ளம், அந்த மாதிரி கால்சியம் சத்து கம்மியினால் வரக்கூடிய மூட்டு வலி, இதுக்கெல்லாம் வந்து நம்ம பனங்கருப்பட்டியை நம்ம பயன்படுத்துகிறப்ப நல்ல பலன்களை கொடுக்கிறது. அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அந்த வீடியோவில் என்னென்னு நான் சொல்லியிருக்கேன், நல்ல நன்மைகளை நிறைய மருத்துவ பயன்களை சொல்லியிருக்கேன். முக்கியமாக பெண்களுக்கு பயன்படக்கூடிய ஒரு அற்புத மருந்து. ஆண்களும் நிறையா உடல் குளிர்ச்சியாக இருக்கும், வெட்டை நோயிலேருந்து தடுக்கக்கூடிய தன்மை இதுக்கு இருக்குது. நிறையா குளிர்ச்சி இருக்கனால வேர்க்கூர் வெயில்கள் வந்து அதிகமாக வேர்க்கூறாகி உடம்பு எப்பவுமே ஹீட்டாக இருக்குது அப்படின்றப்ப நம்ம சுக்குமல்லி காப்பி தயார் பண்ணி இந்த பனங்கருப்பட்டியை நம்ம சேர்த்து பயன்படுத்துகிறப்ப விரைவில் உங்களுக்கு உடம்பு குளிர்ச்சியாகும். அந்த உஷ்ணத்தினால் வரக்கூடிய நோய்கள் அனைத்தையுமே இது கண்ட்ரோல் வச்சுருக்கோம். நன்றி, வணக்கம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோ சந்திக்கலாம்.